அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. I am Rihana. நான் நான் வந்து சோசியலில் வால்கனோ பற்றி ப்ராஜெக்ட் எடுத்திருக்கேன். அது எப்படி வால்கனோ உரு உருவாகி அதுலேருந்து லாவா எப்படி வருதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து கீழே க்ரஸ்ட்டில் ரொம்ப ஹீட்டாகி ராக்ஸ்லாம் மெல்ட் ஆகி மாட் மேலே மாட்டி ரொம்ப வெடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு அது பிரேக் ஆன் ஆகி வெளியே வருது. இது சைடு விண்ட், இது லாவா ஃப்ளோவிங். இங்கே வந்து நான் இப்போ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்காம அதுதான் லாவா வெளியே வருது. இப்போ நம்ம ஒரு டெமோக்கு பார்க்கலாம். கலர் போடுறேன், போது போது கலர் போடு, கலர் போடு, கலர் போடு. ஓ போது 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 போது. இந்த லிக்விட் ஊற்று ஊற்று, வேற வேற ஊற்று ஊற்று. இதுதான் வெளியே வருது. இதுதான் லாவா வெளியே வருவதுக்குள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
عبيره الفوار، هم قادة رفعوا التميز راية، هم في العزيمة همة الأنصار.